அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். விசித்திர வீரியன் அம்பாலிகா அம்பிகையை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நாட்டை நல்ல முறையில் ஆட்சி பண்ணிக்கிட்டு வராரு. இவருக்கு துணையாக பீஷ்மர் இருந்து சகல ஆலோசனைகளையும் கொடுத்து விசித்திர வீரியன் நல்வழியில் ஆட்சி பண்ணுறதுக்கு உதவுறாரு. இவங்க ஆட்சியில் ஊர் மக்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்படி போய்கிட்டு இருக்கும்போது விசித்திர வீரியன் மகாராஜா ஒரு நாள் இறந்து போயிடுறாரு. இவரும் அண்ணன் சித்ராங்கதன் போலவே சிறு வயதிலேயே இறந்துடுறாரு. விசித்திர வீரியன் இறப்புக்கு அப்புறம் இப்போ நாட்டை யார் ஆள்றதுன்னு சத்தியவதி ராணி யோசிக்கிறாங்க. பீஷ்மரை கூப்பிட்டு இந்த அஸ்தினாபுரத்தை நீ தான் ஆட்சி பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஆனால் பீஷ்மர் இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவர் தனக்கு எதுவுமே வேணான்னு ஏற்கனவே சொல்லியிருப்பார். அதனால் தன் நாட்டை ஆள முடியாதுன்னு சொல்லிடுறாரு. இப்போ சத்தியவதி ராணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அம்பிகைக்கும் அம்பாலிகாவுக்கும் குழந்தை இருக்காது. அடுத்து நாட்டை ஆட்சி பண்ண வாரிசு இல்லை. இதனால் சத்தியவதி ராணி என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட மூத்த புள்ள துவைபாயனர், இவர்தான் வியாசர். சத்தியவதி ராணி சந்தனு ராஜாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு முனிவரோட ஆசீர்வாதத்தால் இந்த வியாசர் பிறந்திருப்பார். இந்த வியாசர் இப்போ காட்டில் தவம் பண்ணிட்டு அப்படியே வாழ்ந்துட்டு இருக்காரு. சத்தியவதி ராணி இவர்கிட்ட உதவி கேட்கலாம்னு முடிவு பண்ணி அவரை அரண்மனைக்கு வரவழைக்கிறாங்க. வியாசர்கிட்ட ராணி சொல்கிறாங்க, விசித்திர வீரியனுக்கு 2 பொண்டாட்டி, அவங்களுக்கு குழந்தை இல்லை, விசித்திர வீரியனும் இப்போ உயிரோட இல்லை, அதனால் உன் தவ வலிமையால் அவங்கள ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு பிள்ளை செல்வத்தை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்கிற வியாசர் முதல்ல அம்பிகையை பார்க்க போகிறாங்க. இவரை பார்த்ததும் அவங்க பயந்து கண்ணை மூடிக்கிறாங்க. இவரும் அம்பிகையை குழந்தை உண்டாகணும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்துடுறாரு. அப்புறம் அம்பாலிகாவை பார்க்க போறாரு. அம்பாலிகாவும் இவரை பார்த்து பயப்படுறாங்க. ஆனால் கண்ணை மூடுறது இல்லை. ஒரே நடுக்கமாக இருக்கு அவங்களுக்கு. வியாச முனிவரும் அம்பாலிகாவுக்கு குழந்தை உண்டாகணும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறாரு. சில மாதங்கள் கழிச்சு 2 பேத்துக்கும் குழந்தை பிறக்குது. அம்பிகைக்கு பிறக்கிற ஆண் குழந்தைக்கு கண்ணு தெரியாம போயிடுது. ஏன்னா இவங்க வியாசர் ஆசீர்வாதம் பண்ணும்போது கண்ணை மூடினதால குழந்தைக்கு கண்ணு தெரியாம ஆயிடுது. அம்பாலிகாவுக்கு உடல் வெளிரி பலகீனமான ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. ஏன்னா வியாசர் ஆசீர்வாதம் பண்ணும்போது இவங்க பயந்து நடுக்கமாக இருந்திருப்பாங்க. அதனால ஒரு பலகீனமான குழந்தை பிறக்குது. ஒருத்தருக்கு கண்ணு தெரியாத குழந்தை, இன்னொருத்தருக்கு பலகீனமான குழந்தை. இப்போ சத்தியவதி ராணிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. யோசிக்கிறாங்க. யோசிச்சு மறுபடியும் வியாசரை கூப்பிட்டு பணிப்பெண் ஒருத்தங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி கேட்குறாங்க. வியாசரும் அந்த பணிப்பெண்ணை ஆசீர்வாதம் பண்ணுறாரு. இந்த பணிப்பெண் பயப்படாமல் கண்ணை மூடாமல் நல்ல தைரியமாக இருக்காங்க. இவங்களுக்கு சில மாதம் கழித்து ஒரு அழகான ஆண் குழந்தை பிறக்குது. அம்பிகைக்கு பிறந்த கண் தெரியாத குழந்தை பேர் திருதராஷ்டிரன். அம்பாலிகாவுக்கு பிறந்த பலகீனமான குழந்தை பேர் பாண்டு. பணிப்பெண்ணுக்கு பிறந்த ஆரோக்கியமான குழந்தை பேர் விதுரர்.
இவங்க வளர்ந்து பெரியவங்க ஆகுறாங்க. திருதராஷ்டிரருக்கு கண்ணு தெரியாததுனால இவர் நாட்டை ஆட்சி பண்ண முடியாதுன்னு பாண்டுவுக்கு முடிசூட்டி ராஜாவா ஆக்குறாங்க. தர்ம சாஸ்திரத்திலும் ராஜ நீதியிலும் புலமை பெற்றிருந்த விதுரர் பாண்டு நாட்டை ஆட்சி பண்றதுக்கு உறுதுணையா இருக்காரு. திருதராஷ்டிரருக்கும் காந்தாரிக்கும் கல்யாணம் ஆகுது. திருதராஷ்டிரருக்கு கண் தெரியாததால காந்தாரி கண் தெரிஞ்சாலுமே அவங்களும் கண்ணை கட்டிக்கிறாங்க. இவங்களுக்கு 100 குழந்தைங்க பிறக்கிறாங்க. இந்த 100 குழந்தைங்கள்ல மூத்த பையன் பேரு துரியோதனன். பாண்டு மகாராஜா குந்தி தேவி மாத்திரின்னு 2 பேரை கல்யாணம் பண்றாரு. பாண்டு பலகீனமானவர். அது இல்லாம ஒரு முனிவரோட சாபத்தால இவருக்கு குழந்தை செல்வத்துக்கான பாக்கியம் இருக்காது. குந்தி தேவி பாண்டு மகாராஜாவை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முனிவர் பிள்ளை வரம் தரக்கூடிய ஒரு மந்திரத்தை குந்தி தேவிக்கு சொல்லியிருப்பாங்க. இதை சோதிச்சு பார்க்கணும்னு நினைச்ச குந்தி தேவி யாருக்கும் தெரியாம சூரிய பகவானை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்றாங்க. உடனே சூரிய பகவான் வந்து குந்தி தேவிக்கு குழந்தைய கொடுத்துட்டு போயிடுறாரு. இப்போ குந்தி தேவிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இவங்களுக்கு கல்யாணம் ஆகலை, இப்போ கையில குழந்தை இருக்கு. யாருக்காவது தெரிஞ்சா ரொம்ப அசிங்கமா போயிடும்னு நினைச்சி அந்த குழந்தைய ஒரு பெட்டிக்குள்ள வச்சு தன் கழுத்துல இருக்கிற நகையை கழட்டி அதில் வச்சு அழுதுகிட்டு அந்த குழந்தைய ஆத்துல விட்டுடுறாங்க. பிறக்கும் போதே இந்த குழந்தை கவச குண்டலத்தோட பிறக்குது. இந்த குழந்தை தாங்க கர்ணன். அதுக்கப்புறம் தாங்க குந்தி தேவி பாண்டு மகாராஜாவை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு குழந்தை இல்லை இல்லையா, அதனால அந்த மந்திர சக்தியை பயன்படுத்தலான்னு முடிவு பண்ணி தேவர்களை நோக்கி அந்த மந்திரத்தை சொல்றாங்க. முதல்ல சொல்லும்போது தர்ம தேவதை வந்து ஒரு ஆண் குழந்தையை தராங்க. இந்த குழந்தை பேரு யுதிஷ்டிரர். ரெண்டாவது முறை மந்திரம் சொல்லும்போது வாயு தேவன் வந்து ஒரு ஆண் குழந்தையை தர்றாரு. இந்த குழந்தை பேரு பீமன். மூணாவது முறை சொல்லும்போது இந்திரன் வந்து ஒரு ஆண் குழந்தையை தர்றாரு. இந்த குழந்தை பேரு அர்ஜுனன். குந்தி தேவிக்கு தேவர்கள் மூலமா 3 குழந்தை கிடைக்குது. இந்த மந்திரத்தை சொல்லி மாத்திரிக்கு குழந்தை வேணும்னு கேட்குறாங்க. அசுவினி தேவர்கள் அருளால மாத்திரிக்கு 2 ஆண் குழந்தை கிடைக்குது. இந்த குழந்தைங்க பேரு நகுலன், சகாதேவன். திருதராஷ்டிரர் காந்தாரிக்கு பிறந்த 100 குழந்தைங்க கௌரவர்கள் எனவும், பாண்டு மகாராஜா குந்தி தேவி மாத்திரிக்கு பிறந்த 5 குழந்தைங்க பஞ்ச பாண்டவர்கள் எனவும் இவங்களுக்கு பேர் வருது. சில காலத்துக்கு அப்புறம் பாண்டு மகாராஜா இறந்து போயிடுறாரு. இவங்களோட சேர்ந்து மாத்திரியும் உடன்கட்டை ஏறுறாங்க. பஞ்ச பாண்டவர்களை பார்த்துக்கிறதுக்காக குந்தி தேவி உயிரோட இருக்காங்க. பாண்டு மகாராஜா இறந்ததுக்கு அப்புறம் திருதராஷ்டிரர் ரொம்ப கவலைப்படுறாரு. பாண்டவர்களை தன்னோட குழந்தைகளை போல அன்பா பார்த்துக்கிறாரு. பீஷ்மர் தன்னோட பேர பசங்க எல்லாருக்கும் அரச குமாரர்களுக்கான எல்லாவித பயிற்சியையும் சொல்லித்தராரு. சின்ன வயசுல இருந்தே கௌரவர்களுக்கு பாண்டவர்களை கண்டா பிடிக்காது. பாண்டவர்களோட அறிவு, திறமை, ஆற்றல் எல்லாத்தையும் பார்த்து கௌரவர்களுக்கு பயங்கரமான கோபம், ஆத்திரம் எல்லாம் அதிகமாகுது.
அதுவும் பீமனையும் அர்ஜுனனையும் கண்டா இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. பீமனோட பலமும் அர்ஜுனனோட அறிவாற்றலும் இவங்களுக்கு இன்னும் வெறுப்பை அதிகப்படுத்துது. யுதிஷ்டர் எல்லாருக்கும் மூத்தவராக இருக்காரு. ஆனால் துரியோதனன் தனக்குத்தான் இளவரசு பட்டம் கிடைக்க வேணும்னு ஆசை வைக்கிறார். பாண்டவர்கள் மேலே இருக்கிற வெறுப்போடையே அஸ்தினாபுர அரண்மனையில் ஒன்றா வளர்ந்து தாத்தா பீஷ்மர் மூலமாக கற்றுக்கிட்ட அஸ்திர சஸ்திர பயிற்சிகளில் தேர்ச்சி பெற்று தங்களோட இளமை பருவத்தை கடந்து வராங்க.